ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Femina cooking lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன்.
இந்த ப்ரிப்ரேஷன் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நினச்சிருப்பீங்க இது ரமலான்கான ப்ரிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லவே இல்லை, இது எல்லாருக்காகவும் உள்ள வீடியோஸ் தான் இது. நான் இஃப்தார் டைமுக்குன்னு இல்லை, நம்மளுக்கு வர்றது சம்மர் டைமும் கூட. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்லாம் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுவுமே உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது பிரெட் க்ரம்ஸு, அதுக்கப்புறம் சிக்கன் மட்டன், நம்ம எது சமைக்கிறா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்க்கலாமா? நான்வெஜ்ஜை வச்சு சிக்கன் மட்டன் அப்புறம் பீஃப் இந்த மாதிரிலாம் வந்து கிரேவி குழம்பு இந்த மாதிரிலாம் செய்வோம். வெஜ்ஜு கூட நம்ம வெஜ் குருமா அந்த மாதிரி எது செய்கிறப்பவும் வந்து நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் பேஸ்ட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அஞ்சு டீஸ்பூன் வந்து நான் கசகசா எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு காலவர் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அப்போ நல்லா ஊற வச்சோம் அப்படின்னா தான் மிக்சியில் வந்து நல்லா அரைப்படும். ஒரு இருபது பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து தோல் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு சின்ன சைஸ் மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன்.
இப்போ
மிக்சர் ஜாரில் தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே வந்து கசகசாவையும் சேர்த்துக்கோங்க. முந்திரி பாதாம் ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாதாம் முந்திரி, எனக்கு முந்திரி மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பாதாமை ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா பாதாம் மட்டும் போதும்னா முந்திரியை ஸ்கிப் பண்ணிடலாம், உங்கள் இஷ்டம் தான். ஆனால் வந்து ரெண்டுமே சேர்த்தோம் அப்படின்னா குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப பயங்கரமாக நல்லா சூப்பராக இருக்கும்.
இது வந்து
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். கசகசா வந்து துளி கூட வந்து நர நரன்னு இருக்கக்கூடாது. நல்லா பேஸ்ட்டாக நல்லா ஸ்மூத்தாக அந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம வந்து ஐஸ் க்யூப்ஸ் பாக்ஸு அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக நீங்கள் ஏதாவது பாக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் கூட போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டன் இந்த மாதிரி வெஜ்ஜில் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம ரெண்டு க்யூப் சேர்த்தாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம வந்து டெய்லியும் வந்து தேங்காய் வந்து ஏதாவது குழம்பு செய்கிறோம் அப்படின்னா தேங்காய் அரைச்சி அதோட பால் இல்லை பேஸ்ட்டு அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனப்படுவோம். நானும் அப்படி தான். அதனால தான் வந்து இந்த நோம்புலையே நான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து நோம்பில் அதிகமாக நான்வெஜ் தான் போகும். இந்த மாதிரி டைமில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நான் வந்து இதை எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டேன்ல, இது நோம்பு வரைக்கும் வருமா அப்படின்னு கேட்டால் கூட எனக்கு வந்து டவுட்டு தான். ஏன்னா நான்வெஜ் அதிகமாக சமைக்கிறதுனால இது டக்குன்னு காலி ஆகிடும்.
ரெண்டு மாதம் ஆனாலும்
ஆனாலும் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அப்புறம் நம்ம நான்வெஜ் பிரியராக இருக்கட்டும் வெஜ்ஜு பிரியராக இருக்கட்டும் எல்லார் வீட்லேயுமே இருக்கிறது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ரொம்ப நாள் வரணும், அதே சமயம் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கணும், கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், கொஞ்சமாக அரை டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம இப்படி சேர்க்கறதுனால கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகாது, நம்மளுக்கு நல்லா அப்படியே இருக்கும்.
ஒரு சிலர்
பார்த்தீங்கன்னா ஆயில் கூட இதில் சேர்ப்பாங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ரீசரில் வந்து நான் கொஞ்சத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். மிச்சம் இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் வந்து நான் கொஞ்சமாக நார்மலாக நான் வந்து ஃப்ரிட்ஜ்லையும் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் ஃப்ரீசரில் இருக்கிறத வந்து கொஞ்சம் சமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஈஸியாக வந்து அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்படி அரைப்பேன் அப்படின்னா, இஞ்சும் பூண்டும் வந்து சரிசமமாக இருக்கணும். ஒரு சில டைமில் வந்து இஞ்சாவது கொஞ்சம் அதிகமாக போகும், ஆனால் பூண்டு வந்து அதிகமாக போகாது. எனக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி அதிகமாக போணுச்சு அப்படின்னா கிரேவியோட அந்த வாசனை அந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் அதிகமாக போணுச்சுன்னா கொஞ்சம் பூண்டோட ஸ்மெல் வர மாதிரி இருக்குது. அதுக்காக நான் ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துப்பேன். எப்போ எப்போயாவது ஒரு நாள் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகும், அதில் வந்து இஞ்சி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
நம்ம அடுத்தது பார்க்க போகிறது வந்து வீட்டிலேயே எப்படி ஈஸியாக வந்து பிரெட் க்ரம்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அதிகமாக நம்மளுக்கு ரமலான் மாதம் ரொம்ப தேவைப்படும். ஏன்னா வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணுவோம், அதுக்கு அதிகமாக நம்மளுக்கு பிரெட் க்ரம்ஸ் தான் வந்து தேவைப்படும். நான் வந்து பெரிய பேக்கெட் இந்த மாதிரி வந்து ஒரு பிரெட் பேக்கெட் வாங்கியிருந்தேன். இதில் வந்து நான் எல்லாத்தையும் சேர்க்க போகிறதில்ல, ஆனால் முக்கால்வாசி வந்து பிரெட் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
நான் வந்து வாங்கின அன்னைக்குன்னு ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டு தான் போடணுன்னு இல்லை. வீட்டில் வந்து நீங்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க, அப்புறம் கெட்டு போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பிரெட் க்ரம்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த ப்ரெட்டு வந்து நம்மளுக்கு டக்குன்னு கெட்டு போகாமல் இருக்கும்.
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி பிரெட் எல்லாத்தையுமே வந்து பிச்சு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் மிக்சர் ஜாரில் அப்படியே சேர்த்து நான் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வறுத்து எடுத்துப்பேன். அது வந்து எப்படின்னா அரைப்படுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி இப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கருகி போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நான் ரெண்டு பாதியாக வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன்.
இந்த ப்ரெட்டை வந்து நம்ம கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
இது இப்படி வறுத்தா தான் வந்து நம்மளுக்கு ஆறி போனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நான் வெளியில் எடுத்துடுறேன். பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் எப்போ ரெடி பண்ணி வச்சாலும் எனக்கு வந்து டக்குன்னு காலி ஆகிடும். அதுவும் இஃப்தார் டைமில் ரொம்பவே சீக்கிரமாக காலி ஆகிடும். ஆனால் இந்த தாட்டி நான் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அதிகமாக வந்து நம்ம ஸ்நாக்ஸ் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் கம்மியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இருந்துச்சு அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் தான் இருக்கே, ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
வறுத்து வச்ச ப்ரெட் எல்லாமே சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஈஸியாக அரைப்பட்ட மாதிரி இருந்தது எனக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டை வந்து அரைக்கிறதுக்கும் இப்போ நல்லா வறுத்துட்டு அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது.
இப்போ அடுத்ததையும் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா இதை பவுட்ரு பண்ணி இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இது நல்லா சூடெலாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சூடு எல்லாமே போனதுக்கப்புறம் இதை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் நார்மலாக இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு இல்லை, நம்ம கீழேயே வச்சுக்கலாம். இல்லை நான் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், ஆனால் கெட்டு போகாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஃபேமஸான ரெசிபி. அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அதுவும் நம்ம இஃப்தார் டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். வயிற்றுல வாயிலெல்லாம் புண்ணு இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து ஆற்றி விட்டுரும். அந்த மாதிரி உள்ள ஒரு ஃபேமஸான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செண்டோல். இந்த ட்ரிங்க் எப்படி ஈஸியாக நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து இன்றைக்கி காட்டுறேன் பாருங்கள்.
நோன்பு டைமில் கொஞ்சம் அடிக்கடி இதை சேர்த்துக்கோங்க. வயிறு வாயின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம உடம்புக்கே டோட்டலாக வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. மவுண்ட் ரோட் பிலால் பக்கத்தில் மலேசியன் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஷாப் போயிருந்தேன். அது வந்து ஒரு சின்ன கடை தான். அங்கே வந்து இது கொடுத்துருந்தாங்க. இதோட டேஸ்ட் எனக்கு அப்போ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை வந்து நம்மளே ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இஃப்தாருக்கு இதை ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. ஏன்னா வந்து நான் வந்து நாளைக்கு நோன்பு அப்படின்னா இன்றைக்கி தான் இதை வந்து நான் ரெடி பண்ணி வச்சேன். பார்க்குறதுக்கு தான் இது வந்து கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருக்கும். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. நான் வந்து ரெட் பீன்ஸுக்கு பதிலாக இன்றைக்கி வந்து ராஜ்மா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக அந்த கருப்பு கலர் ராஜ்மா எடுத்துக்கலாம். ரெட் பீன்ஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும், அந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வேக வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக கை வச்சு நம்ம நக்கிறப்போ நல்லா பஞ்சு மாதிரி நெய்யணும், அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இதுக்கு மெயினான ஹீரோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரம்ப இலை தான். இது சேர்த்து தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த ரம்ப இலை இருந்துச்சு அப்படின்னா தான் ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மலேசியன்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த ரம்ப இலை சேர்த்து தான் வந்து அந்த சென்டோல் ரெசிபி வந்து செய்வாங்க. இதுக்கு வந்து ரம்ப இலை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு த்ரீ ரம்ப இலை வந்து நான் எடுத்திருக்கேன். எடுத்து இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து நல்லா அரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா சைடுமே ரம்ப இலை வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு ஈஸியாக. ரம்ப இலை இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ரம்ப இலை இல்லை அப்படின்னா இதோட ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும். ரம்ப இலை சேர்த்தோம் அப்படின்னா தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒருவேளை ரம்ப இலையில் வந்து எசன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள், எனக்கு தெரியலை. ஆனால் ரம்ப இலை இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இதை ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி வர அளவுக்கு நல்லா இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட சக்கையை தனியாக எடுத்துடணும். இதோட எசன்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இதில் வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் வர அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ரெண்டு கிளாஸ் அந்த அளவுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கால் கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். கால் கப் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் உப்பு, கொஞ்சமாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சுகர் எடுத்துக்கிறேன். அப்புறம் நம்ம ரம்ப இலை வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த அதோட தண்ணி வந்து கொஞ்சமாக ஒரு குட்டி பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறதுல வந்து இந்த மாவை வந்து நல்லா சேர்த்துட்டு மாவில் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணணும். ஃபஸ்ட்டே ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம்னா கட்டி கட்டியாக ஆன மாதிரி ஆயிரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு லைட்டாக அந்த மாதிரி கலரிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரத்தில் நல்லா கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ நல்லா ஸ்மூத்தாக நல்லா ஒரு ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்துடும்.
இப்போ
ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. சூடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து இதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஜூஸுக்கு தேவையான சுகர் சிரப் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து நான் வந்து கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்கச்சி கருப்பட்டின்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு கருப்பட்டி அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஸ்வீட்லாம் சுகர்லாம் சேர்க்காதீங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
நான் ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு இந்த ட்ரிங்க் குடிக்கிறப்போ அதில் வந்து கருப்பட்டி தான் சேர்த்துருந்தாங்க. அதனால் நானுமே கருப்பட்டியே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுனால. இந்த கருப்பட்டி வந்து சூடான தண்ணியில் சேர்த்து நல்லா இதை கொதிக்க வச்சு நல்லா கரைய விட்டுக்கோங்க.
கரையை விட்டு நம்ம அடிக்கடி வந்து கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் அந்த மாதிரி ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜிலேயே வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு பவுலில்
ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சில்லுன்னு இந்த தண்ணி ஆக்கிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல ரம்ப இலையோட எசன்ஸ் வந்து தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து கரண்டி இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. இதுக்கு பேர் வந்து அந்த கண்ணால கரண்டின்னு சொல்லுவோம் நாங்கள், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி கண் வச்ச மாதிரி கரண்டி இருக்கும்ல, இதில் வச்சு நான் வந்து இந்த பூந்தி இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம நல்லா இந்த மாதிரி நச்சு விட்டோம் அப்படின்னா இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நூடுல்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வருது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப லாங்காக போகாமல் டக்குன்னு கட்டாகி அதுக்குள்ளேயே விழுந்துடும்.
உங்களுக்கு வந்து இந்த
இந்த முறுக்கு உரல்லாம் வந்து உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் கூட ட்ரை பண்ணலாம். எனக்கு என்கிட்ட வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கிட்டேன். ஐஸ் க்யூப்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் இருக்கும். இந்த செந்தோல் வந்து எதுவுமே வந்து ஒட்டாமல் இருக்கும். நார்மல் தண்ணியில் வந்து நம்ம சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கலந்து போன மாதிரி ஆயிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து ஒரு பாட்டிலில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம தண்ணியோட தான் வைக்கணும். தண்ணி இல்லாமல் வச்சோம் அப்படின்னா கெட்டு போயிடும். தண்ணியோட வச்சுட்டு நம்ம ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ என்ன பண்ணணும்னா, அந்த செண்டோல் மட்டும் தனியாக வந்து ஸ்பூனில் இல்லை எதுலையாவது எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருக்கிறப்போ தண்ணியோடையே வச்சுக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்தது வந்து நம்ம கருப்பட்டி வந்து அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கல் இந்த மாதிரி தூசிலாம் வந்து நிறைய இருக்கும், வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நான் வந்து ஒரு ரெண்டு பாட்டில் இந்த மாதிரி ஜூஸர் பாட்டில் மாதிரி எடுத்திருந்தேன். அதில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன், ஃப்ரிட்ஜிலேயே வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் அடி இது வந்து ரொம்ப நாள்லாம் எனக்கு வராது. மேக்ஸிமம் வந்து இஃப்தாருக்கு வந்து எனக்கு ஒரு த்ரீ டேஸ் இல்லைனா ஃபோர் டேஸ் தான் வரும், அதுக்கு மேலே எனக்கு வராது. இது வந்து ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்குங்கிறதுனால இது டக்குன்னே எனக்கு காலியாயிருன்னு தான் சொல்லணும். அதனால் வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மற்ற வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக பார்க்கலாம். இன்னொன்று வந்து நம்ம கிச்சன்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம்
அப்புறம் இதுக்கு மெயினான ஒன்று வேறு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து அரைச்சிட்டு நம்ம தேங்காய் பால் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது, அது வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து நம்ம அப்பப்போ தான் அரைச்சி எடுத்துக்கணும். அது வந்து ஈஸி தான், நம்ம டக்குன்னு பால் பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ வந்து அந்த தேங்காய் பாலையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ராஜ்மாவும் நல்லா மசிஞ்சு செம்மையாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதையுமே வந்து தனியாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸில் ராஜ்மா மசிச்ச ராஜ்மா கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்வீட் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு கருப்பட்டி செண்டோல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வர வரைக்கும் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு குடிச்சு பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் ஃபஸ்ட்டு அங்கே அந்த அந்த ஷாப்பில் வாங்கி குடித்தேன்னு சொன்னேன்ல, அதே டேஸ்ட்டை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக
கண்டிப்பாக இது வந்து ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு தான் சொல்லுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா என்னோட சேனல் Femina cooking Lifestyle follow பண்ணுங்கள்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட்
ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே.